Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டிற்குள் எதுவுமே நல்ல காரியங்கள் நடக்கவில்லை. நடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கான முயற்சிகள் எடுத்தாலும் எது வந்தாலும் தடங்களாகவே வருகிறது. குழப்பங்கள் வருகிறது, தேவையில்லாத சண்டைகள் வருகிறது. அதனால் மன நிம்மதி ஒரு சிறு துளி கூட இல்லை. இதெல்லாம் நினைத்துதானே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். உன் கவலைகள் அனைத்திற்கும் மருந்தாக நான் ஒன்று சொல்கின்றேன். இது ஒன்றை நீ செய்தால் போதும், உன் வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டமும் உன்னை விட்டு போய்விடும். அடுத்தவர்கள் தந்தார்கள் என்று கையில் கட்டி இருக்கும் கயிறையும், அடுத்தவர்கள் தந்தார்கள் என்று கோவில் குங்குமத்தையும் உன் வீட்டில் வைத்திருப்பதை முதலில் எடுத்துவிடு. இது எப்பொழுது எடுக்கின்றாயோ அந்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவு இல்லாத நிம்மதிகரமான அனைத்து நிகழ்வுகளும் நிம்மதியாக வாழ்க்கையும் அமையும். சண்டைகள் இருக்காது, கஷ்டங்கள் வராது. ஏதோ ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். கவலைப்பட்டு கொண்டு இருந்தாய், அதற்கான முடிவையும் நான் சொல்லிவிட்டேன். இதப்படி நடந்தால் உன் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும், நிம்மதிகரமாக இருக்கும். இப்படியெல்லாம் சொல்வது நீ எடுப்பதும் எடுக்காமல் இருப்பதும் உன்னுடைய கையில்தான் உள்ளது. நான் சொல்வது மட்டும்தான் என்னுடைய கடமை, அதை செய்வது உன்னுடைய கடமைதான். எல்லா விஷயத்திலும் நீயும் நானும் கலந்துதான் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் விடிவு காலம் வர வேண்டும் என்றால் நான் சொன்னதை செய்துவிடு. நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். அனைத்து பாரங்களும் குறைந்து உனக்கான அனைத்து பலன்களும் கிடைக்கும். என்ன சாயப்பா இப்படி சொல்கின்றீர்கள் என்று நினைக்காதே. சாய் சொன்னால் எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஏதோ ஒன்று அதில் இருக்கிறது என்று அர்த்தம். என் வாக்கை முழுமையாக நம்பி நான் சொல்வதை செய்து பார். உனக்கே மாற்றம் சத்தியமாக தெரிய வரும். உனக்கு இப்பொழுது நடக்கப் போகும் நல்லதை தானே சொன்னேன். அதற்கான உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்தியை அழிக்கத்தானே நான் ஒரு வழி சொன்னேன். செய்துவிடு. சீக்கிரமாக அனைத்தும் நல்ல முறையில் நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.